ஆ சித்தி எப்படி இருக்கீங்க? பாப்பா எப்படி இருக்கா? வராளா? சரிங்க சித்தி, அனுப்புங்க, நான் பாத்துக்கிறேன் தங்கச்சியை. சரிங்க சித்தி, சரிங்க சித்தி, ஓகே. ராஜா, நாளைக்கு எங்க சித்தி பொண்ணு ஊர்ல இருந்து வரலாம்.
ம் ம் ஆ சரி, அந்த பொண்ணு.
ம், தங்கச்சி தான்.
சரி.
அதனால நாளைக்கு அவளுக்கு வந்துட்டு சிக்கன், மட்டனு, அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வாங்க.
ம் சிக்கனு, மட்டனு, காடை, கௌதாரி, சொரா, எறா, புறா. நான் வீடு என்ன முனியாண்டி விலாசம் பார்த்துடலாமா? ஏன் மட்டன் மட்டும்தான் சாப்பிடுவாங்க அவங்க?
சொல்றதுக்கு
சிக்கன்லாம் சாப்பிட மாட்டாங்க. சிக்கன் மட்டும் வாங்கினா போதும்.
நான் ஏன் சொல்ல வரேன்னா, நாளைக்கு முத முத நம்ம வீட்டுக்கு வர ஆள் நம்ம நல்லபடியாக கவனிச்சு அனுப்பணும்ல.
ஆ மொத மொத வராங்கன்னா நல்லபடி கவனிக்கணும்னாக்கா தலையில வச்சு வராட்டுமா, சித்தி பொண்ணு வரா, சித்தி பொண்ணு வரான்ட்டு.
நாளைக்கு வந்துட்டு எனக்கு ஆஃபீஸில் முக்கியமான மீட்டிங் இருக்குது, அதனால என்னால் லீவ் போட முடியாது.
ம் சரி, வேலைக்கு போ.
நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, லீவ் போடுறீங்க.
ஏன் உன் சித்தி பொண்ணு வர்றதுக்கு நான் எதுக்கு லீவ் போடணும்? எனக்கு லீவ்லாம் கிடைக்காது.
சொல்கிறது
எனக்கு வந்து இன்சார்ஜ் கொடுக்க மாட்டார் லீவு.
அதனால கொஞ்சம் முக்கியமான மீட்டிங்ன்றதுனால என்னால் லீவ் போட முடியாது. சொல்கிறத கேளுங்க, தயவுசெய்து கொஞ்சம் நீங்கள் தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஹலோ வேணி, சிக்கன் கடையில் மட்டன் தான் இருக்குது, மட்டன் வாங்கிட்டுமா? ம் சரி, ஓகே. என்ன வெயிலப்பா. சரி, இந்த மட்டன் இது 1 கிலோ மட்டன் வாங்கினேன். ஸ்நாக்ஸ் இருக்குது, சரியா?
என்ன எதுவுமே வாங்கிட்டு வந்து தர மாட்டேன்ட்டு இவ்வளோ தூரம் வாங்கிட்டு வந்துருக்கீங்க?
அப்புறம் என்ன சிக்கன் கடையிலன்னு சொன்னேன், மட்டன் வாங்கணும்னு சொன்னேன், மட்டன் வாங்கிட்டேன். பாப்பா ஸ்நாக்ஸ் கேட்டா அதனால பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கினேன். வேற
ம் சரி okay.
A few minutes later.
என்னது இது, ஃபோன் எங்கேயோ வச்சுட்டு போயிட்டான் போல. ஹலோ
அண்ணி, அண்ணா இருக்காரா?
சொல்லுப்பா.
காலில் அடிபட்டிருக்கு சொன்னீங்க, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா தான்ப்பா இருக்கேன்.
அண்ணன் லீவ் கேட்டிருந்தாரு, லீவ் எடுத்துக்க சொல்லுங்கள்.
லீவ் எடுத்துக்கிறேன்னு சொன்னாரா? சரிப்பா, சரி நான் அவர் வந்ததுக்கப்புறம் நான் பேச சொல்கிறேன்ப்பா. இவன் எதுக்கு லீவ் கேட்டான்? லீவே எடுக்க மாட்டேன்னு தானே சொன்னான். ஒரே குழப்பமா இருக்கே. சரி வரட்டும் கேட்போம். ஏன்ப்பா அழுவுறீங்க?
ஸ்நாக்ஸ் எதுக்கு போனா அப்போ திட்டிட்டாரு. நாளைக்கு திட்டி இருக்கிறதா ஸ்நாக்ஸ் எதுக்கு வேணும்?
மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
அப்படியே சொன்னாரு.
ஏய் இனியா, என்ன பண்ற? ஸ்நாக்ஸ் தான் சாப்பிடக்கூடாது, கட்டு. உன் சித்திக்காக வாங்கிட்டு வந்துக்கிறேன், நீ போ.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
ஹலோ ப்ரோ, எனக்கு நாளைக்கு லீவ் வேணும். எங்கள் ஒய்ஃபுக்கு படிக்கட்டுலேருந்து கீழே விழுந்துட்டா, காலில் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
அதை பற்றி நம்ம பேசுவோம்.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
சரி ஓகே.
ஓ, நாளைக்கு என் தங்கச்சி ஊர்ல இருந்து வரனால தான் இவ்வளோ ஆட்டமுமா? என்ன நடிப்பு நடிச்சது அந்த நாய். வரட்டும் இன்னைக்கு.
ஏய் மச்சினிச்சி வர்ற நேரம் மண்மனுக்குது, மனசுக்குள்ள பஞ்ச பண்ண கிளி பறக்குது. ஏய் மச்சினிச்சி வர்ற நேரம் மண்மனுக்குது, மனசுக்குள்ள பஞ்ச வண்ண கிளி பற. ஐயோ, ஆடிட்டு வந்தா ஏதோ சொல்லுவா, பொறுமையா போ. டார்லிங்,
வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே,
என்ன சோகமாக இருக்கா? ஏ டார்லிங், என்னாச்சு, ஏன் சோகமாக இருக்க? வேலைக்கு போல?
போகல.
ஏதோ முக்கியமான வேலை இருக்குதுன்னு.
அதை விட முக்கியமான வேலை இங்கே ஒன்று இருக்கு.
சரி, உங்கள் தங்கச்சி வரல? எத்தனை மணிக்கு வரா?
வருவா வருவா.
வருவாளா?
ம். ஹலோ,
அண்ணே, ஃபோன் பண்ணி லீவ் கேட்டிருந்தீங்களே, லீவ் லெட்டர் என்ன லீவ் நான் போட்டோம்? இ லீவா சி லீவா?
உங்க பிரதருக்கு medical leave போடு, medical leave போடு, medical leave போடு.